ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராங்க் வீடியோ தான் எடுக்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா பரியை வந்து நான் வந்து வாக்கிங் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்கேன். ஆனால் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்காப்புல. ஆனால் இன்றைக்கி வந்து இதை வச்சு ஒரு கண்டென்ட் செய்யலாம், கலாய்ச்சிட்டு எந்த லெவலுக்கு கலாய்க்க முடியுமோ கலாய்ச்சிட்டு, அதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டு. அதுதான் ப்ராங்க் தான் இன்றைக்கி வந்து கண்டென்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பரி வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. ஸோ வர்றதுக்கு முன்னாடி இந்த கேமரா எடுத்து ஷோகேஸில் வந்து மறைச்சி வச்சுட்டு வந்துடலாம். வச்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிட்டாச்சுல்ல?
ம்.
டிவி பார்த்துட்டு இருக்கிறேன்.
போர் அடிக்குது, டிவி பார்க்குறேன்.
சாப்பிட்டா கொஞ்சமாவது என்ன பண்ணணும்?
டிவி பார்க்கணும்.
டிவிலாம் பார்க்கக்கூடாது. கொஞ்சம் வந்து ஃபிசிக்கலி ஏதாவது கொஞ்சம் வேலை பார்க்கணும்.
இவ்வளோ நேரம் உங்களுக்கு உழைச்சது போதாது. காலையிலேருந்து நைட்டு வரையும் உழைச்சாச்சு, போதும்.
என்னத்துக்கு சொல்கிறேன்னு ஏதாவது புரியுதா?
நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம் போங்க, எனக்கு முடியல.
ஏற்கனவே உடம்பு கொஞ்சம் குண்டாயிட்டே இருக்குது.
ஆ?
உடம்பு குண்டாயிட்டு இருக்கு தெரியுமா உனக்கு?
எனக்கு குண்டா?
ஆமாம், உனக்கு தெரியாது, நான் சொன்னாதான் தெரியும். நீ உனக்கே எப்படி தெரியும்?
நானும் தான் கண்ணாடியில் பார்க்குறேன்.
நீ கண்ணாடியில் பார்த்தா உனக்கு தெரியாது. நாங்கள் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு வித்தியாசமாக தெரியுது.
அதுக்கு
கொஞ்சம் வாக்கிங் அது மாதிரி ஏதாவது போனேன்னு வச்சுக்கேன், கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃபிட்டாக இருக்கும்.
சரி, நீங்கள் போய் படுக்கோங்க, எனக்கு வேலை இருக்குது.
நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாமேன்றதுக்காக தான் சொல்கிறேன்.
என்னங்க?
வயசாயிடுச்சுல்ல,
சரி, என்ன இப்போ நான் போகிறேன் போ.
இப்போன்னு சொல்லலை, ரெகுலராக
இப்போ தான் டிஃபன் செஞ்சு தின்னுட்டு கம்முன்னு உக்காந்துட்டு இருக்கிறேன். கம்முன்னு இருங்க, எனக்கு டயர்டாக இருக்குது.
காலையில் கொஞ்சம் வாக்கிங் போகலாம்.
நான் போகும்போது போகிறேன். இதே ராமாயணம் தினம் தான் கேட்குறேன் உங்ககிட்ட. வாக்கிங் இப்போ வாங்கி போகிற ஆட்டம்.
இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்க நீ. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லும் போதெல்லாம் இதே தான் சொல்லிகிட்டு இருக்க.
காலையில் ஏஞ்சிக்கணும், 5:30 மணிக்கெல்லாம் ஏஞ்சி ஓட தான் சரியாக இருக்குது. அதுவே தான் வீட்லேயே தான் ஓடிட்டு இருக்கிறேனே, அப்புறம் என்ன வாக்கிங் வேறு?
வீட்டிலலாம் போகிறதெல்லாம் வாக்கிங் கிடையாது, எஃபெக்டிவாக இருக்கணும்.
நான் போகிறேங்க. எனக்கு காலையிலேருந்து எனக்கு வேலை செய்யவே என்னால் முடியல. உடம்பு முன்னாடி மாதிரி இல்லை எனக்கு.
சரி இப்போ விடு, நான் காலையில் நாளையிலேருந்து போ. அட்லீஸ்ட்டு
நாளைக்கே சரியாக போயிடுச்சா?
தூங்கி எழுந்திரிச்சே உடம்பு நல்லா இருக்குல்ல.
ஏற்கனவே என்னால் முடியாது இருக்கிறேன். கம்முன்னு நையி நையின்னு பேசாதீங்க. ஏஞ்சி போய் தூங்கு போங்க.
நான் எதுக்கு சொல்கிறேன்னு கொஞ்சமாவது புரியுதா? நம்மளோட ஹெல்த்தோட கண்டிஷனுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நல்ல நிலைமையில நம்ம ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும்.
ஏற்கனவே பீத்த நாய் மாதிரி போயிட்டுருக்குறேன். இன்னும் வாக்கிங் வேறு போனேன்னா அப்புறம் குச்சி குச்சின்னு தான் கூப்பிடுவாங்க என்ன. குண்டாயிட்டு இருக்கிறேன் நீங்கள் என்ன.
உனக்கு அப்படி நினப்பா அப்படி இருக்குன்ட்டு?
வேற என்ன வேற என்ன?
நீ எடை செக் பண்ணி பார்த்தியா?
இப்போ செக் பண்ணேன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு கண்ணு சுத்தம். 2-3 மாதத்துக்கு முன்னாடி கூட எப்படி இருக்கிறேன்னு போய் பாருங்க.
அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன்.
நம்ம வீடியோவில் எடுத்து போய் பாருப்பாங்களேன். ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கிறேன், இப்போ எப்படி பீத்த நாய் மாதிரி இருக்கிறேன்னு.
வீடியோலாம் கரெக்டாக தெரியாது.
வேற எப்படி தெரியும்?
நான் பார்த்துட்டு இருக்கேன் நேராக.
ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு ஃபோட்டோ வாங்கி எடுத்து எடுத்து வச்சிடுறேன் கொடுங்க.
வெயிட் போட்டு பார்த்தா தான் தெரியும்.
எங்கள் அம்மாவே இப்படி என்ன இப்படி போயிட்டுருக்குறேன்னுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே என்னால் முடியாமல் இருக்கிறேன்.
சரி, நான் சொல்கிறது கேளு.
4-5 நாளாக உடம்பு முடியாமல் இன்னும் கொஞ்சம் இப்போ ஒன்றுமே இல்லை மூஞ்சில், இன்னும் வேற நடந்து வேற ஓடுறேன். இருங்க, எனக்கு உடம்பே தெரியலங்க இப்போல்லாம், என்னால் முடியாது.
நீ ஓட வேணாம், ஓட வேணாம், அட்லீஸ்ட் வாக்கிங் போகலாம்ல. இப்படியே போயிட்டு இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? உடம்பு இப்படி போயிட்டே இருக்கும். அப்புறமா வந்து அலைய போகிறது யாரு? நீ நான் தான்.
நீங்களும் தானே அலைப்பறீங்க, பரவாயில்ல.
அதுக்காக தான் சொல்கிறேன். எது பேசினாலும் ஏதாவது ஒன்று பேசி சமாளிக்கிற. என்னத்துக்கு சொல்கிறேன்னு கூட கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. நான் வயசாயிடுச்சா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணுங்கிற ஒரு அறிவு கூட இல்லை உனக்கு. நான் எப்படி பேசினாலும் ஏதோ ஒன்று பேசினா என்ன அர்த்தம்?
பேசாத மாதிரி பேசுங்க.
என்ன பேசாத மாதிரி பேசணும்?
காலையிலேருந்து உங்களுக்கு உழைச்சி கொட்டுறது பத்தாது, இந்த சந்தில் வீடியோ வேற, அதை எடிட் பண்ணுறத ஒரு நிமிஷம் எனக்கு உட்கார முடியுதா?
இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக தானே பேசிகிட்டு இருந்தேன்.
நானும் அதை தான் நான் சொல்லணும். அதை நானும் கம்முன்னு பொறுமையாக இருந்தால் ஓவராக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சும்மா நான் பேசுறதெல்லாம் எதுவும் காதில் வாங்காத மாதிரி நான் அப்படி இப்படிதான் அப்படிதான்.
காலையிலேருந்து லிஸ்ட்டு போட்டு கொடுக்கிட்டா நான் செய்யறது. நீங்கள் போய் அழகாக போய் உக்காந்துக்கிறீங்க வேலை செய்கிறேன்னு. வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கேன் நான்?
லிஸ்ட்டு போட்டு ஒட்ட வச்சிடுறேன் நாளைக்குலேருந்து. இந்த டைமில் இதை பண்ணேன், இந்த டைமில் பாத்ரூம் போனேன் அப்படின்னு.
நீ என்னென்ன பண்றேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன்.
அப்புறம் தெரிஞ்சு பேசிகிட்டு இருக்கிறீங்க.
உடம்பு நீ இங்கே சுற்றுறதெல்லாம் கணக்கு கிடையாது. சும்மா வீட்டில் சுற்றுறதெல்லாம் அது நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை.
அப்புறம் இல்லை வெளியே வேலைக்கு போட்டால்
எஃபெக்டிவாக போய் வாக்கிங் பண்ணுன்னு தான் சொல்கிறேன்.
பா கம்முன்னு ஏஞ்சி போப்பா.
என்ன ஏந்திச்சு போ?
என்னால் முடியலங்க, எனக்கு தலை வலிக்குது, என்னை சாவடிக்காதீங்க, ஏஞ்சி மரியாதையே போயிடுங்க.
நான் சொல்கிறவங்களாம் பைத்தியக்காரனா?
நீ பைத்தியமோ பைத்தியம் இல்லையோ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எதுக்கு நச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒன்றும் நச்சு பண்ணல. உனக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
டைம் இப்போ 10ஆச்சு. வாக்கிங் போட்டால் நாய் தான் பிடிச்சி போடுவோம் என்னை.
நீ இப்போ ஒன்றும் நம்ம போன்னு சொல்லியே, காலையிலேருந்து தினமும் வாக்கிங் போ.
அப்புறம் காலையில் வேற, காலையில் பார்த்துக்கலாம், போய் தூங்குங்க போங்க.
என்ன தூங்குங்க?
வந்துட்டாங்க குண்டாக்கிறேன் இப்படிக்கிறேன் அப்படிக்கிறேன். குண்டா இருப்பேன், நாய் மாதிரி போயிட்டு இருக்கிறேன் நான்.
நீ வேணா செக் பண்ணி பாரு.
நீ முதல்ல அதை இது பேட்டரி போடுங்க, வேலை செய்யல அது.
கல்யாணம் ஆகும்போது நீ எப்படி இருந்த யோசிச்சு பாரு. எப்படி இருந்த?
அப்போ என்ன வயசு எனக்கு?
வயசு இருக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணால் தானே நம்ம வந்து.
கல்யாணம் ஆகும்போது அப்படியே இருக்கட்டா? உங்கள் மானம் தான் போகும் இப்படியே இருந்து ஒல்லியாகவே இருந்தா.
வயசு இங்கிட்டு தான் இருக்கு, அப்படியே ஒன்றும் இருக்க வேணாம்.
ஆ அப்புறம்
இப்போ குண்டா இருக்கக்கூடாதுல்ல.
சரி, என்னத்துக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் கதை, அதை என்னத்துக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க இப்போ?
சரி, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் நான்.
சரி, நான் நல்லது ஏற்றுக்கிறேன், நீங்கள் போங்க, நாளைக்குலேருந்து போய்க்கலாம்.
இந்த வயசுல இப்படி குண்டா இருந்தா இன்னும் போக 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 இன்னும் குண்டாகுது அதிகமாகாதா?
என்ன திரும்ப திரும்ப குண்டு குண்டுன்னுட்டு இருக்கிறீங்க?
நீ இப்போ நான் தான் சொல்கிறேன்ல, நான் ஒன்றும்
உங்களுக்கு முதல்ல கண்ணாடி நல்லா இன்னும் கொஞ்சம் பெரிய போத்தா கண்ணாடியாக கொடுங்க.
யாரை வேணால் கேட்டுப்பார்.
ஆ கேளுங்க, நீங்கள் போய் யார் பார்த்தாலும் என்ன இப்படி இருக்கிற இப்படி இருக்கிற நீட்டு இருக்கிறாங்க.
ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு பார்த்துட்டே இருக்காங்க.
ஆ பின்ன
நான் பார்த்துட்டே இருக்கேன், உனக்கு தெரியாதா?
பார்த்துக்கினே இருக்கிறவங்களுக்கு தெரியாது, திடீர்னு பார்க்குறவங்களுக்கு தான் இழைச்சிருக்கிறாங்களா உடம்பு போட்டிருக்குதான் தெரியும்.
எனக்கு தெரியும் நீ குண்டானது எனக்கு நல்லா தெரியும்.
அவங்களுக்கு எல்லாம் தெரியும். எதுடா இழுக்கலாம், இன்னைக்கு என்ன இழுக்கலான்னு வந்து உக்காந்துட்டு இருக்கிறீங்களா?
நான் என்ன
சாப்பிட்டீங்களா? கம்முன்னு மூடிட்டு போய் படுங்க.
என்ன நான் என்னத்துக்கு சொல்கிறேன்னு கூட புரிஞ்சிக்க மாட்டியா நீ?
நான் டிவி தானே பார்த்துட்டு இருக்கிறேன். எப்பா போதும், நீங்கள் வாக்கிங் போகிறீங்கன்றதுக்காக நீங்கள் ஏன் உசுரை வாங்காதீங்க, போங்க.
நான் ஒன்றும் உசுறு வாங்கல.
நான் போகும்போது போய்க்குவேங்க.
நீ பாரு, உன் நல்ல விஷயத்துக்காக தான் சொல்கிறேன் நான்.
இங்கே பாருங்க, என்னால் நடக்கிற அளவுக்கு கூட எனக்கு வலுவில்லை. 4 நாளாக ஜுரம் அடிச்சுக்கின்னு விழுந்து கிடக்குறேன்.
என்ன நடக்குது என்ன?
நான் வீட்டு வேலையை செய்ய முடியாது, உக்காந்து உக்காந்து ஏஞ்சி போய் வேலை செஞ்சிட்ருக்கிறேன்.
அதனால என்ன, வாக்கிங் போகிறதுன்னா அவ்வளோ கஷ்டமா?
நான் போய் எங்கேயாவது விழுந்து அடிக்கிறேன், யாராவது சொன்னால் வந்து தூக்கிட்டு வா.
வா, நானும் தான் வரேன், வா போகலாம் கூட.
ஒன்றும் தேவையில்ல. உங்களோட இது பண்ணிக்கின்னு 3 என்னது ஏதோ சொல்லுவாங்களே, பூனையை மடியில் கட்டின்னு சகுனம் பார்த்தது கதை தான்.
நான் என்ன பண்ணுறேன்?
நான்லாம் வரல உங்க கூடப்ப.
நல்ல விஷயத்துக்கு தானப்பா சொல்கிறேன் நான். இதுல என்ன உனக்கு அவ்வளோ கஷ்டம்?
சரி, இப்போ என்னால் முடியாது, நான் அப்புறமா போகும்போது போய்க்கிறேன், நீங்கள் போங்க.
எப்போ முடியும்?
என்னால் முடியாது இப்போ.
இப்போ முடியலன்னா எப்பவுமே முடியாது.
பரவாயில்ல, நான் வாக்கிங்
கடைசி காலத்தில் யார் கஷ்டப்பட போகிறது?
நீங்கள் தான் பண்ணணும்.
நானும் தானே.
ஆ
நீ உடம்பு சரியில்லைன்னு நான் தானே பார்க்கணும்.
அதான் நீங்கள் தான் பார்க்கணுன்னே.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த வயசுலேயே உனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னும் கூட கை காலெல்லாம் வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குது, எப்போ பார்த்தாலும் டாக்டர் கூட்டு போகிற வேலையாக இருக்குது. இன்னும் கூட உனக்கு அறிவு வரலன்னா என்ன?
என்ன ரொம்ப என்னமோ சீரியஸ் கேஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. கை கால் வலின்றது வந்து எல்லாருக்கும் வரும்.
இந்த வயசில் வரக்கூடாது.
ஆ இன்னும் எத்தனை வயசுல வரும்? 15 வயசுல வருமா?
இப்போவே இந்த மாதிரி பிரச்சனைனா இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு உன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாரு.
கை கால் வலி தானே, என்னமோ வேற ஏதோ நோய் வந்த மாதிரி பேசிக்கிற.
அதுக்கு தான்ப்பா சொல்கிறேன். இது சாதாரண இப்போ இப்போ நினைக்கிறவங்க வந்து சாதாரணமாக நினச்சிடாத, பின்னாடி அதோட விலை பயங்கரமாக இருக்கும்.
எல்லாருக்குமே வர்றது தாங்க. பொதுவாக வீக் ஆகுது உடம்பே.
அது வரக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன் நான்.
அதால் ஐயோ கடவுளே, சாவடிக்கணுன்னே வந்து உக்காந்துட்டேன். நான் ஏஞ்சி போயிடுறேன்.
நான் என்ன சாவடிக்கிறேன்?
எதுக்கு தான் பாடா படுத்திங்கிறீங்க?
யார் படுத்துறது? நான் நல்ல விஷயம் சொல்லும்போது நீ கேட்கணுமா இல்லையா? நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசுகிற. நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக பேசிட்டுனா அர்த்தம்.
என்னால் பேசக்கூட முடியல, தொண்டை வலிக்குது. 4 நாளாக ஜுரத்தில் படுத்து இப்போ தான் கொஞ்சம் வந்து உக்காந்துட்டு இருக்கிறேன், பாடப்படுத்துறேன்.
ஒரு மனுஷனை வந்து ஒரு பேசுறது, நான் ஒரு எதிர்த்து பேசணும் முடிவு பண்ணிட்டு பேசினா நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு நல்ல விஷயத்தை தானே சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக தானே பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ எனக்கு இருமல் வேற வருதுங்க பேசினா.
நான் பொறுமையாக தானே பேசிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம்.
ஓ முருகா,
திரும்ப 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 எதிர்த்து பேசினா என்ன அர்த்தம்? நான் ஏதாவது தப்பாக ஏதாவது சொன்னேன் அதில்?
இப்போ என்னன்றீங்க?
என்னன்றேன்னா, சரி நான் போகிறேன் சொல்லு.
இப்போ முடியலங்க என்னால் உடம்பே.
சரி உடம்பு நல்லதுக்கப்புறம் தான் போகலாம்ல. நல்ல நான் இப்போ ஓரளவு சரியாயிடுச்சு இல்லை இப்போ?
இன்னைக்கு தான் கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி கொஞ்சமாவது இருக்குது.
சரி நாளையிலேருந்து போ.
நேற்றுக்கு நைட்டு கூட என்னால் இருமல் வேற இருக்குது. இப்போ ஜுரம் தான் குறைஞ்சிருக்குது, இருமலாக வருது.
அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
நான் பேசினா
அதுக்கும் உடம்பு ஓரளவு குறைஞ்சிச்சு, நார்மலாக ஆயிடுச்சு. அப்புறம் இதுக்கு மேலே போக முடியாதுன்னா என்ன அர்த்தம்? இப்படி பண்ணால் என்ன அர்த்தம்?
ஏஞ்சி போங்கன்னு அர்த்தம்.
கொஞ்சமாக அறிவு இருக்கா கொஞ்சமாவது? நான் சொல்கிறத கேட்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறேன். இப்படியே போனேன்னு வச்சுக்கோ, இப்படி தான் பிப்பாயின்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம்.
பீப்பாய்
ஆமாம்,
வா.
சிரிப்பு பாரு.
ஏன்
கொஞ்சமாக சீரியஸ்னஸ் புரியுதா உனக்கு? நான் எதுக்கு சொல்கிறேன்னு?
பீப்பாயின்னு நான் சொல்ற சிரிப்பு தான் ஆகுது.
பின்னன்னா அப்படியே கொஞ்ச நாள் ஆச்சுன்னா பிப்பாய் தான்.
பீப்பாயின்னு சொல்லணும், பீப்பாயின்னு சொல்லணும்.
ரெண்டும் ஒன்று தான்.
சரி போங்க. சரி எனக்கு கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் அழுத்துங்க.
என்ன போங்க, இதுக்கு தான் சொன்னேன். வாக்கிங் எதுக்கு போவோம் தெரியுமா?
கால் வலிக்கிறதுக்கு ஏற்கனவே கால் புடுங்கிட்டு இருக்குது எனக்கு. இன்னும் வாக்கிங் வேறு போய் டான்ஸ் ஆடிட்டு வரேன்.
கால் வலிக்கு வந்து எதுக்கு கால் வலிக்குது என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு நான் பேச.
பாருங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். நான் நடந்து போனேன்னா எனக்கு கால் வலிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தான் எனக்கு அழுத்தணும்னு நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தான் வேலை அதிகம். அதான் நான் வாக்கிங் போக மாட்டேன்றேன்.
முதல்ல அதோட சயின்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு பேசு. போய் வந்தால் கால் வலிக்குமா?
நீ சயின்ஸுக்கு பிறந்தவனாச்சே, எல்லாத்துக்கும் சயின்ஸு சயின்ஸு.
யார் சொன்னா?
நான் தான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு, நீ இல்லை.
எனக்கும் தெரியும்.
செராமிக் ஸ்டூடெண்ட்டு கல் மண் பற்றி பேசு, நான் தான் சயின்ஸு.
நான் வெறும் கல் மண்ணு பற்றி படிக்கல, புரியுதா? ஓரளவு கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜும் இருக்குது எனக்கு.
நீ கூகுள் மேப்புன்னு சி என்னது, நீ பெரிய கூகுள் தான் ஆட்டம். நீங்கள் போங்கங்க, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு வரேன். போ, எனக்கு போர் அடிக்குது.
நான் சொல்கிறத கூட கேட்க மாட்டியா? நான் என்னத்துக்கு சொல்கிறேன்ட்டு?
என்னால் இப்போ முடியாதுங்க, எனக்கு கால் வலி அதிகமாக இருக்குதே.
பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும் வாக்கிங் போனோன்னா.
நான் பிளட் இருந்தால் தானே சர்க்குலேட் ஆகிறதுக்கு.
அதுக்கு தான் பிளட்டும் உற்பத்தி ஆகும்.
எப்படி நடந்தால் உற்பத்தி ஆகாது, இருக்கிறதும் காஞ்சி போயிடும்.
நடந்து பாரு. வேற என்ன பண்ணும்? அப்படியே கரை வெளியே ஓடி போயிடுது ட்ரை ஆகி.
என்னால் சத்தியமாக முடியல. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? ஏசி வேற ஆஃப் ஆயிடுச்சு.
நீ தான் என்ன படுத்துற.
சி, இது கூட உசுரை வாங்கிறதுக்குன்னே இருக்குது.
நான் சொல்கிறத கேட்க போறியா இல்லையா? அதை சொல்லு முதல்ல. எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் அதை சொல்லு. நான் சொல்கிறத கேட்பியா கேட்க மாட்டியா?
கேட்காத இத்தனை வருஷம் இருந்தேன், கேட்டு தானே தொலைக்கிறேன்.
அப்புறம் ஏன் இது மட்டும் கேட்க மாட்டேங்கிற?
என்னால் முடியலங்கிற,
அதெல்லாம் நான் சொல்கிறது கேளு. அப்ப
என்னால் முடியலங்க. இப்போ
போகலாம், வாக்கிங் போனால் எல்லாம் சரியாயிடும்.
எனக்கு கால் வலி அதிகமாக இருக்குதே, என்னால் வீட்டிலே வேலை செய்ய முடிய மாட்டேங்குது.
நீ நாளையிலேருந்து போகிற, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நான் உடம்பு சரியாகட்டும் அப்புறம் போகிறேன்.
சரி ஆயிடுச்சு உனக்கு. எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா?
ஒரு வீடியோ நிம்மதியாக பார்க்க முடியுதா?
நான் என்ன பண்ண, வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு எதை சொல்லிட்டு இருக்கிறேன்னா?
தொண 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 தொணன்னு பேசிங்கிற.
நான் சொல்கிறது கொஞ்சமாக ஒபே பண்ணா. நான் ஒன்றும் ரூல்ஸ்லாம் ஒன்றும் போடல, புரியுதா? நான் நல்லதனமாக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நானும் அதை தாங்க சொல்கிறேன், எனக்கு உடம்பு சரியாகட்டும், என்னால் முடியல. 4 நாளாக எப்படி தாங்க படுத்துன்னு எப்படி தான் கஷ்டப்பட்டிருந்தேன்.
இப்போ சரியாயிடுச்சுல்ல?
சரியான உடனே உடம்பு சரியாக போயிடுமா?
ஆமாம். அப்புறமா அந்த ப்ராக்டிஸ் கொண்டு வந்தால் தானே திடீர்னு.
நம்ம கத்துறதுக்கு நாய் கூட கத்திங்குது கூட சேர்ந்து.
நாய் எதுக்கோ குலைக்குது, அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
நீ குலைக்கிறதுனால தான் கூட என் ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்கன்னு கோச்சிங்குது.
ஆமாம், நம்ம பேசுறது அங்கேருந்து மைக்கு வச்சு கேட்டுட்டு உக்காந்துக்குது நம்ம பேசுறது.
உன் ஃப்ரெண்டு தான் போ. சோத்தை எத்துமே போடல.
சும்மா டைவர்ட் பண்ணுற வேலைலாம் வேணாம் எனக்கு. நீ போறியா இல்லையா அதை சொல்லு எனக்கு. சும்மா அந்த கதைலாம் வேணாம்.
எனக்கு அந்த பாயாசம் வேணும்.
என்ன பாயாசம்?
அப்போ டிவியில் அழகாக சூப்பராக இருக்குது கலராக.
சும்மா டைவர்ட்லாம் பண்ணாத. நாளையிலேருந்து போகிறேன்னு சொல்லு.
நாளைக்குலேருந்து இல்லை, அடுத்த வாரத்துலேருந்து போகிறேன்.
சரி, நாளையிலேருந்து உனக்கு நீ நல்லா தானே இருக்கிற, இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
என்னால் முடியலங்க.
பன்னி மாதிரி பிப்பாய் மாதிரி இருக்கிற. கொஞ்சமாவது நான் சொல்கிறது ஏதோ புரிஞ்சிக்க தெரியுதா? அறிவில கொஞ்சமாவது? என்னத்துக்கு சொல்கிறேன்னு நான் பைத்தியக்காரன் நான் அவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறதுக்கு?
நீ பைத்தியம் தான்.
ஆ?
என்ன பீப்பாயின்னா நீ பைத்தியம் தான். பண்ணி பேப்பாயில
என்ன பையன்? ஏய் அடிக்கிறியா நீ?
பின்ன என்ன பண்ணிங்கிற?
ஆ?
நான் பண்ணி மாதிரி இல்லை, என்ன குண்டாகிறேன் நானே. இத்தனை வருஷம் என் மூஞ்சி பார்த்துக்கு தானே இருந்தேன். பண்ணியா ஏஞ்சி போ, சாவடிச்சிங்கிற போ. ஏந்து சிரிப்புண்ணா சிரிப்பு பண்ணின்ட்டு.
பிராங்க் பாரு, சும்மா தான் ஒரு கலாய்க்கலான்னு ஒரு கலாய்ச்சேன். இதுக்கு அவ்வளோ கோவம் வருது.
அப்புறம் பண்ணி நீ தான் பேப்பாயப்ப ஏந்து போ.
ஏய்
என்ன பிராங்கு? அப்புறம் எதனா வாயில வேற மாதிரி சொன்னேன்னு வச்சுக்கோ, உன் மானம் தான் கப்பல் ஏறும்.
உண்மையாக டென்ஷன் ஆகிட்ட இருக்குது. உண்மையாகவே டென்ஷன் ஆகிட்ட. Cool cool cool.
பீப்பாயின்னு சொல்றதுக்கு வக்கு இருக்குதா? பிப்பாய் பிப்பாய் நீங்கிற பேசுறதுக்கு அதுக்கெல்லாம் தெரியிறவன் பிராங்க் பண்ணணும்.
எனக்கு தெரிஞ்சதுதான் பேச முடியும்.
பிப்பாய் நேத்திக்கு கூட என்ன சொல்லியிருந்த?
Cool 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 cool
இப்படி போயிட்டு இருக்குது என்னன்னே தெரியல உங்க அம்மான்னு பசங்க கிட்ட சொல்லலை நீ. அப்புறம் இன்னைக்கு திடீர்னு உடனே குண்டாகிற நீங்கிற.
cool. தெரியுதுல்ல இப்போ என்னத்துக்கு பண்றேன்னு
அதுதான் லூஸ் மாறாட்டம் ஆயிங்கிறிய நீ தான் வயசு ஆவ ஆவ.
சும்மா பிராங்க் தான்ப்பா.
போதும் உங்க பிராங்கும் நீங்களும்.
நிஜமாக தான் நான் கேமரா வச்சிருக்கேன் தெரியுமா? நான் எடுத்துகிட்டு வரட்டா போய்? நம்பலைன்னா பாரு, நான் உனக்கு காட்டுறேன், கேமரா எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன்.
சோகேஷில் வச்சுட்டு ஆடிட்டு இருக்கிறேன் நல்லா வசதியா. போ அந்த பக்கம்.
நல்லா ஏமாந்தியா? நல்லா ஏமாந்த, எனக்கு தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே சோகேஷில் வந்து பர்த்டே கேப் அந்த இதெல்லாம் இருக்குது, அதை வச்சு மறைச்சி உள்ளே வச்சிருக்கிறாரு.
எப்படி
பெரிய தில்லாலங்கடி. டாபிக் எடுத்து ஒரு உருப்படியான டாபிக் எடுத்தீங்களா?
டாபிக்னா அந்த மாதிரி டாபிக்லாம் எடுக்கக்கூடாது, கேஷுவலாக இருக்கணும்,
நேத்திக்கு தான் பசங்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, மேலே மேலே ஏதாவது வந்துட்டே இருக்குது உங்கள் அம்மாவுக்கு, உடம்பு குறைஞ்சி போயினே இருக்குது, ஏற போதா இல்லையா அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தானே அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். இன்னைக்கு வந்து திடீர்னு குண்டா இருக்குதுன்னா டாபிக்காவது உருப்படியாக பண்ணலாம் வேணாம்.
கொஞ்சம் ஓரளவு நேச்சுரலாக இருக்கணும்ல.
அப்போ நேச்சுரல்னா அப்போ நான் குண்டா இருக்கிறேன்றீங்களா?
அது மாதிரி தான் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது. அது கொஞ்சம் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ராங்க்கும் பண்ண முடியாதுல்ல, அதுக்காக தான்.
சரியான பிராங்க் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசான சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ மூலம் நாங்கள் சொல்லிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை நாள் கேப் ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் முடியாமல் இருந்துச்சு, ஃபீவர் வந்துச்சு. அது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வீட்டுக்குள்ளே அப்படியே ஒவ்வொருத்தருக்கா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். 1 வீக்காகவே வந்து எல்லா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் படுத்துகிட்டே தான் இருந்தோம். முதல்ல பசங்களுக்கு வந்தது, அதுக்கப்புறமா வந்து எனக்கு, அதுக்கப்புறம் கௌசியப்பாவுக்குன்னு மாறிட்டே இருந்தது. ரொம்ப என்னாலே முடியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். குரல் இன்றைக்கி தான் கொஞ்சமாவது இருக்குது. அதில் தான் சரி ஒரு சின்ன வீடியோனா எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து தான் உக்காந்தேன். அவல் உப்புமா வீடியோ எடுத்துகிட்டு வந்து உக்காந்து சரி கொஞ்ச நேரம் நம்ம டிவி பார்க்கலாம், ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, மைண்டு ஒரு மாதிரியாக இருந்தது. அதில் தான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலான்னு பசங்க எல்லாம் சாப்பிட்டாச்சு, இவரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வந்து உக்காரவும் தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்னடா பாவம் பிள்ளைக்கு உடம்பு முடியலையே, 4 நாளாக படுத்து கிடந்தாலேன்னு இல்லாமல் இவர் வேற இன்னைக்கு வந்து பிராங்க்ன்ற பேரில் வந்து என்னை கத்த விட்டுட்டு இருக்கேன். தொண்டெல்லாம் வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் தான் வந்துச்சு, எல்லாருக்குமே அதே மாதிரியே ஸ்ப்ரெட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபீவர் கொஞ்சம் ஃபீவர் குறைஞ்ச பிறகு இருமல் மாதிரி வந்தது. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு. அதில் தான் நம்ம வீடியோ எடுத்து பேசக்கூட முடியல என்னால். அது இல்லாமல் வந்து மேரேஜு கொஞ்சம் ஃபங்க்ஷன்லாம் பிஸியாக இருந்தோம். இந்த ஃபீவர்லேயும் வந்து அங்கெல்லாம் ரொம்ப முடியாமல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணோம், அட்டன் பண்ணோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் ரொம்ப உடம்பு ஒரு 2-3 நாளாக ரொம்பவே உடம்பு ரொம்ப முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேறு வழியே இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலை.
இந்த டைமில் வந்து ஃபங்க்ஷன் வந்தது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஏன்னா வந்து நம்ம சொந்த அண்ணாவோட பொண்ணு டாட்டர் அப்படின்றதுனால
எப்படியோ ஒன்று போயிட்டு அட்டண்டன்ஸ் கொடுத்தாச்சு. ரொம்ப முடியாமல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தோம்.
ஆமாம்
வீட்டில் வந்து வந்து அங்கே எல்லார் எதிரிலையும் தெரிஞ்சாலும் ஒரு மாதிரி இருக்குன்றதுனால இருந்தோம். வீட்டில் வந்து அப்படியே படுத்துருவோம். ரொம்ப முடியாமல் தான் இருந்துச்சு.
ரொம்ப முடியாமல் தான் இருந்தது ஆக்சுவலாக.
இன்றைக்கி தான் காலையிலேருந்து கொஞ்சம் எனக்கு பரவாயில்லையா இருக்குது. ஆனால் கௌசியப்பாவுக்கு இன்னும் இருக்குது.
இன்னும் எனக்கு இன்றைக்கும் ஃபீவர் இருந்தது. எனக்கு
காலையில் ஏஞ்சிக்கும் போதே ஃபீவராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. சரி கஷாயம் குடிச்சிட்டு எப்படியோ ஒன்று எதோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இன்னும் ஃபுல்லாக ரெக்கவரி ஆகலை, இருந்தாலும் பரவாயில்ல, முன்னோட இப்போ பரவாயில்ல, பார்க்கலாம். பட் நீங்கள்
ரொம்ப வந்து போன வீக்கெலாம் வந்து ரொம்ப அலைச்சல் ஆயிடுச்சு. ஃபங்க்ஷனுங்க வேறு தொடர்ந்து இருந்தது, வெளியே போகிற வேலையே இருந்ததா. இதில் முடியாமல் வாமிட் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து போன வாரம்லாம் பயங்கரமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதால் வீடியோன்ற இது நினப்பு கூட இல்லை. இப்போ வீடியோ வந்து ரெகுலராக போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இந்த மாதிரி பேச முடியல.
லைக்கும் போட லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Please support. எப்பவும் எங்கள் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கணும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்,
ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் வந்து நம்ம க்ரோத் வரும்.
ஆமாம்,
அதெல்லாம் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச வரையும் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் வந்து உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்கறது நாங்கள். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி ஆரம்பிச்சதுன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். முடிச்சுக்கலாம்.
ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.